ஸோ ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் யோ பிரகதீஷ் மணி. ஸோ இன்றைக்கி நாம எங்கே போகிறோம் அப்படின்னா வந்துட்டு எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான் போகிறோம். எதுக்குலாம் வந்துட்டு புரட்டாசி மூணாவது சனின்ற காரணத்தினால அப்படியே போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு பிளானில் தான் நான் போகிறோம். ஸோ இவ நாங்கள் போகிற வழியில் வந்துட்டு நாங்கள் அப்படி இப்படின்னு பண்ணிட்டுருந்தோம். அதெல்லாம் நான் வீடியோ எடுக்க வேண்டாம்னு அதுதான். சரி ஓகே, வீடியோ பார்க்குறவங்களாம் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெல் ஆலில் போட்டுக்கோங்க. போகிற வழியில் அப்படியே இந்த பூலாம் பூ வாங்கிட்டு போயிட்டு அப்படியே சாமிக்கு போட்டுடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருந்தோம். அப்படியே போயிட்டு எங்கள் அப்படியே போயிட்டு நாங்களும் வந்துட்டு பூ கேட்டோம். பூவும் வந்துட்டு சொன்னாங்க ரேட்லாம். அது என்னால் எனக்கு தெரில, எங்கள் அம்மாவும் அப்பாவும் தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். சரி அப்படியே பூ வாங்கிட்டு நாங்கள் வண்டியில் ஏறிட்டு இங்கே வந்துட்டோம். ஓ இதுதான் எங்கள் குலதெய்வ கோயில். இன்னும் நாங்கள் உள்ளே போயிட்டு எதுவும் காமிக்கல. ஸோ எல்லாம் வந்துட்டு நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்துட்டு இருந்தோமா, அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே என்னென்ன இருந்தது வெளில கோயிலுக்கு வாசலில் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். நிறைய கடைலாம் போட்டு வச்சுருந்தாங்க. லைக் இந்த பூ கடை, இந்த டாய்ஸு, அதுக்கப்புறம் இது வந்து சமோசா விற்கிற கடை, பஜ்ஜி விற்கிற கடை, ஐஸ்கிரீம் கடை, ஐஸ்கிரீம் வேனு, அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே பிரசாதம் அது இதுன்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம் பார்த்துட்டு இருந்தோம். சரி ஓகே பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நாமளும் போய் கோயிலுக்குள்ளே போகலாம் போகலான்னு பார்த்தா எங்கள் அப்பா வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாரு. சரி கோயிலுக்குள்ளே போய் போயிட்டு நாங்களும் வந்துட்டு ஃபன் பண்ணலான்னு பிளானில் இருந்தோம். ஓ அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா எங்களை கூப்பிட்டு ஸோ அது இதில் பார்க்க சொன்னார். எனக்கு ஏதாச்சும் வேணும்னா சொல்லி நான் கோயிலுக்கு முடிச்சேன். இல்லை சரி ஓகே பசங்களுக்கெல்லாம் வாங்கி தரலான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் சொன்னார். ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டு கோயிலுக்குள்ளே போ போக ஆரம்பிச்சிட்டோம். கோயிலுக்கு வெளில வந்துட்டு எங்களை கும்பிட்டுறா நாங்கள் எப்போவுமே கோயிலுக்கு போவோம். ஸோ இவங்களை கும்பிட்டுட்டு நாங்கள் கோயிலுக்கு போகணுன்ற காரணத்தினால நாங்களாம் வந்துட்டு இந்த அர்ச்சனை பிளேட்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சாமி கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கேயே வந்துட்டு சாமி சாமி கும் சாமி கும்பிட ஆரம்பித்தோம். சாமி கும்பிட்டு வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு அந்த துண்ணூறு அது இதில் பூசிப்பாங்களே, எங்கள் அம்மா அப்பா எல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. கும்பிட்டு அந்த துண்ணூறுலாம் அப்படியே அவங்க கிட்டேருந்து வாங்கி பூசிட்டு பூசிட்டு வந்துட்டோம். வந்துட்டு உள்ளே போகும்போது புதுசாக ஒரு கோயில் கட்டியிருந்தாங்க படியிலேயே. எல்லா கோயில் பார்த்தா முருகர் கோயில். சும்மா விடாம போயிட்டு முருகர் முருகரை அப்படியே பார்த்துட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்துட்டு வந்தோம். இல்லை கேமராமேன் ஆத்த ஆக்கல, அதனால இல்லை இல்லை வீடியோ எடுக்க விடல. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே மாலை ஏறும்போது அப்படியே எங்கள் எல்லோரும் உக்காந்துட்டு ஏ அதுக்கப்புறம் மாலை ஏறலான்னு பார்த்தா இங்கே பார்த்தா அம்மா பெரிய கூட்டம். ஓ my கேடுன்னு சொல்லிட்டு நான் ஒரு செகண்டில் ஷாக்கிங்கில் நிற்க, எங்கள் அம்மா டவலை டொ டவலை தொட சி தொலைக்க அது ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு டவலை கண்டுபிடிச்சி அது பண்ணி நீ கட்டில் வந்துட்டு உங்களுக்கு அர்ச்சனை இது வந்து அர்ச்சனை காமிச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு பால்லாம் ஊற்றி அது இதுன்னு பண்ணிட்டு உள்ளே அங்கே சாமியை கும்பிட்டு வந்தோம். இந்த கோவில் உள்ள சாமியை கும்பிட்டு வந்தோம். இந்த கோயிலில் மட்டும்தான் சிவனும் பெருமாளும் ஒரே இடத்துல இருப்பாங்க. இதில் இங்கே வெளில இருக்காங்கன்னு சொல்லாதீங்க. இது வந்துட்டு தனியாக தனியாக சிவனையும் பார்வதியும் வச்சு இங்கே பண்ணியிருக்காங்க. அங்கே உள்ள கல்லறைக்கு உள்ளே வந்துட்டு அங்கே சிவ சிவனையும் பெருமாளையும் சே சேர்த்து வச்சுருப்பாங்க. இந்த கோயிலில் மட்டும்தான் நான் பார்த்த வரையும் இந்த கோயிலில் மட்டும்தான் சிவனையும் பெருமாளையும் ஒரே இடத்துல வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கோயில் இது அவர் அவங்களெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம். எங்கே ப்ரோ சொல்லிங்க, ஆனால் காமிக்கவே இல்லைன்னு கேட்காதீங்க. நாங்கள் வந்துட்டு வீடியோ எடுக்கல, அங்கே வீடியோ எடுக்க விடல. அதனால் நாங்களும் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு பார்த்தா முடியல. போ ஒரு நல்ல ஆங்கிள் கிடைக்கல. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கிட்டே கொடுக்க, எங்கள் அம்மா ஒரு ஆங்கிள் எடுக்க, அதுக்கு ஒரு ப அதுக்கு வந்துட்டு இங்கேயே வந்துட்டு ஒரு பத்து இங்கேயே போஸ் கொடுக்கறதுலேயே ஒரு பத்து நிமிஷம் ஆகல. அதுக்கப்புறம் ஓ இந்த இடத்துல வந்துட்டு எங்கள் அம்மா டக்குன்னு ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் எங்களை ரெண்டு பேருக்கும் வாங்கி தரேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு உக்காந்துருந்தோம். எங்கள் அப்பா வந்துட்டு அந்த இடத்துல ஒருத்தருக்கு முடி வெட்டணும் அப்படி முடி வெட்டணும் அப்படின்னாரு. சரி கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அவங்கள அவங்களுக்காக இங்கே வெயிட் பண்ணிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்துட்டு என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு வாங்கி தந்துட்டு போயிட்டோம். அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சது. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி.